ஒரு எழுபத்தாறு வயசு மதிக்கத்தக்க ஐயாவை பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்தாங்க. எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்ல ரிசீவ் பண்ணுறப்ப பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்காக இருந்தாங்க. வென்டிலேட்டரில் போட்டாச்சுங்க பேஷண்ட்டை இன்டுபேஷன் பண்ணி. இசிஜி எடுத்து பார்த்தா மேஜர் அட்டாக்குங்க. எக்கோ ஸ்கேன் பார்த்ததுல பம்பிங் ரொம்ப லோ ஆயிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்ட் கீழே வந்துருச்சுங்க பம்பிங். எமர்ஜென்சி ஹார்ட் அட்டாக், வென்டிலேட்டரில் போட்டாச்சு. பேஷண்ட்டோட சன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் எனக்கு மேரேஜ் இருக்கு சார், எப்படியாவது நீ ஒரு காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னாருங்க. நம்மளும் சரி உடனே வென்டிலேட்டர்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்னி டிஸ்ஃபங்க்ஷனும் கொஞ்சம் இருந்தது. அதுக்கு தகுந்த சேஃபான டை வச்சு நம்ம மயக்க மருந்து டாக்டரோட சப்போர்ட்டோட கேத்லாப் ஷிஃப்ட் பண்ணி உடனே எமர்ஜென்சி ஆன்ஜியோ பண்ணதுல மிகப்பெரிய அடைப்புங்க. பெரிய ரத்த குழாயோட மெயின் பகுதி ஆஸ்டியம்னு சொல்லுவோம். அடைப்பை வந்து ஒயர் பண்ணி ரொம்ப கால்சியம் ஜாஸ்தி, ஏஜ் அதிகனால பார்த்தீங்கன்னா அடைப்பு ரொம்ப திக்கா இருந்ததுங்க. ரொம்ப சிரமப்பட்டு ஒயர்லாம் கிராஸ் பண்ணி மல்டிபிள் டைம்ஸ் பலூன் பண்ணி அடைப்பை நீக்கி ஸ்டென்ட் வச்சாச்சுங்க. ஸ்டென்ட் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளோ எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுங்க. பேஷண்ட் ஆனால் வென்டிலேட்டர்ல தான் இருந்தாருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி முடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே வென்டிலேட்டர் இருந்து வெளியே எடுக்கிற அளவுக்கு பேஷண்ட் தெளிவாயிட்டாரு. பம்பிங்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவா இம்ப்ரூவ் ஆகி டிஸ்சார்ஜ் அப்பவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பர்சன்ட் மேலே இம்ப்ரூவ் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஷண்ட் ஃபாலோ அப் ரெகுலரா வந்துட்டு இருக்காரு. பேஷண்டோட சன்னுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சுங்க. பேஷண்ட் இந்த ப்ரொசீஜர் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் மேல ஆயிடுச்சு. பம்பிங் முப்பத்தஞ்சு பர்சன்ட் கீழே இருந்த பம்பிங் இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் வந்துருச்சுங்க. ரெகுலரா டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. பேஷண்ட் ரொம்ப நல்லா இருக்காருங்க.